Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. இங்கே பார்த்தோன்னா Karthik மயில் ரெண்டு பேரும் மாரியோட வீட்டில் வந்து நேராக மாரியை காணுமே அப்படின்னு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா முத்துவேல் மாரியோட ஃபோனை பிடுங்கி போகிற வழியிலேயே வீசிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரோட்டால வர ஒரு லேடி கிட்ட, ஆமா இங்க மாரி எங்க அப்படின்னு போதும் ரெண்டு பேரும் கூட சேர்ந்து ஒரு சிகப்பு கார்ல போறாங்க சார் அப்படின்னதும் உடனே கார்த்தியும் மயிலும் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஏப்பா யாருப்பா நம்ம மாரிய கடத்திருப்பா அப்படின்னு போதும் கண்டிப்பா அந்த சிவனாண்டி முத்துவேல் தான் அப்படிங்கிறாங்க. எதை வச்சுப்பா சொல்ற, அவங்களுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சுக்கும், அதான் சந்திரா மேடம் இருக்காங்களே கண்டிப்பா அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு Karthik சொன்னதும் ஆமாப்பா வீட்லயே ஒரு குள்ள நிறைய வச்சிருக்கோம், சரிப்பா நம்ம தேடலாம் அப்படின்னுட்டு ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ரேவதிக்கு வந்து பல்ஸ் வர கூடிட்டு இருக்கு. என்னமா இது டைம் ஆயிட்டே இருக்கு, ஆமா வராங்களாமா அப்படின்னதும் ஆமா சார் இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துருவாங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சமாளிச்சிட்டு இருக்காங்க டாக்டரை. இங்க பார்த்தோம்னா நம்ம மாரிய வந்து ஒரு வீட்டுக்கு தான் கொண்டு வராங்க. முத்துவேலும் சிவனாண்டியும் அங்க வச்சு பார்த்தோம்னா மாரிய அந்த வீட்லயே வந்து கட்டி போட்டுடுறாங்க. டே நீங்களா யாரா, நான் இப்போ ஒரு உயிரை காப்பாற்ற போகணும், தயவு பண்ணி என்ன விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி மாறி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நீ இங்க தான் இருக்கணும், அதுக்கப்புறமா அந்த ரேவதியோட கதை முடிச்சிடும் அப்படின்னதும் மாறி அதிர்ச்சி ஆகுறாங்க. அட பாவிங்களா, நீங்களா மனுஷ ஜென்மம் தானா, என்ன விடுங்கடா அப்படின்னதும் இங்க பாருங்க சித்தப்பா சரிப்பட்டு வராது, இவ வாயை கட்டுங்க அப்படின்னதும் முத்துவேல் வந்து மாரியோட வாயை வந்து கட்டிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மயில் நம்ம காத்தி ரெண்டு பேருமே ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது ஃபோன் போகுதுன்னு சொன்னா அப்போ மாரியோட ஃபோன் எங்க இருக்கும் அப்படின்னு போது பார்த்தா வார வழியில தான் மாரியோட ஃபோன் ரிங் ஆகுது. இதை Karthik கவனிச்சிடுறாங்க. என்னப்பா இது இங்க ஃபோன் பண்ணா இங்க அடிக்குது அப்படின்னா இது அந்த மாரியோட ஃபோன் தானே அப்படின்னு போது அம்மா அவங்க என்னோட நம்பரை சேவ் பண்ணிருக்காங்க ராஜா அப்படின்னதும் சரிப்பா இந்த வழியால தான் அவனுங்க ரெண்டு பேரும் மாரியை கொண்டு போயிருப்பாங்க, ரொம்ப வேகமா எடுப்பா அப்படின்னுட்டு நம்ம காத்தி மயில் வந்து கிளம்பிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா இங்க பாரு இங்கேயே கிட அப்படின்னுட்டு உடனே சிவனாண்டி நம்ம சந்திராவுக்கு ஃபோன் போட்டு, சந்திரா அந்த மாரி வரமாட்டா, அந்த காத்தி வாரத்துக்கு முன்னாடியே நாங்க தூக்கிட்டோம் அப்படின்னதும் சூப்பருங்க அப்படின்னுட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இந்த பக்கம் காளியம்மாளுக்கு விஷயத்த ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க சிவனாண்டி. இந்த விஷயத்த மாயா கிட்ட சொன்னதும் சூப்பருங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா அந்த ரேவதி கதையை முடிக்கிறதுக்கு, இதுக்கப்புறமா அவ பொழைக்கவே மாட்டா, எனக்கு இப்போதான் நிம்மதி அப்படின்னு மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரியா சிவனாண்டி முத்துவேலும் அவனே நம்ம ஆட்கள் பார்த்துப்பாங்க வா போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. பார்த்தா மயில் கார்த்தி ரெண்டு பேருமே கதவை உடைச்சிட்டு வந்து செம மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. இருக்கிற அடி ஆட்கள் எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சுட்டு முத்துவேலையும் சிவனாண்டியும் அடிச்சு போட்டுட்டு நேரா மாரியோட கட்டெல்லாம் அவுத்து விட்டுடுறாங்க. எங்க நீங்க யாரு அப்படின்னு போதும், நான் தாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண ராஜா அப்படின்னும் போதும் ரொம்ப நன்றிங்க, நீங்க வரலன்னா அவ்வளோதான் அப்படின்னதும் சரிங்க பேசிட்டு இருக்க டைம்ல கிளம்பலாமா அப்படின்னுட்டு நேராக Karthik மயில் ரெண்டு பேருமே மாரியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இந்த பக்கம் டாக்டர் வந்து இங்க பாருங்கம்மா, நேரம் தாமதமாக தாமதமாக ரேவதியோட உயிருக்கு பதில் சொல்லவே முடியாது அப்படின்னு போதும் ஐயோ என்னங்க இது, மாப்பிள்ளை இன்னும் காணுமே அப்படின்னு ஒட்டுமொத்த பேரும் டென்ஷன்ல இருக்காங்க. ஃபோன் பண்ணி பாக்குறாங்க, கார்த்தி எடுக்கிற மாதிரி இல்லை. பார்த்தா கொஞ்ச நேரத்தால நம்ம கார்த்தி மயில் மாரிய கூட்டிட்டு வராங்க. இதை பார்த்த ஒட்டுமொத்த பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்திரா அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. வந்துட்டீங்களா மாப்பிள்ள, இவங்க தான் மாரியா? ஆமா அத்தை, இப்போ பேச டைம் இல்லை, முதல்ல அவங்க டொனேட் பண்ணட்டும் அப்படின்னதும் உடனே டாக்டர் வந்து மாரியை உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஸோ மாரியும் நம்ம ரேவதிக்கு டொனேட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மாரி வெளியில வந்ததும் ரொம்ப நன்றி மாரி, நீங்க மட்டும் வர இல்லைன்னா கண்டிப்பா எங்க பொண்ணை காப்பாத்திருக்கவே முடியாது அப்படின்னு போதும் நான் சொன்ன டைமுக்கு வந்திருப்பேன், வார வழியில பிரச்சனை ஆயிடுச்சு, யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு வேண்டாதவங்க இப்படி கிடைக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன கடத்திட்டாங்க அப்படின்னு போதும் மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள சொல்றாங்க அப்படின்னதும் உடனே Karthik நடந்த விஷயத்த சொல்றாங்க. அப்போ அந்த சிவனாண்டி முத்துவேல் தான் இப்படி பண்ணிருக்காங்களா, என் பொண்ணு மட்டும் பொழைச்சு வரட்டும் மாப்பிள்ள, அந்த மாயா சிவனாண்டி முத்துவேல் மூணு பேருக்கும் ஒரு முடிவு கட்டுறா அப்படின்னு செம்ம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. என்ன இது, நம்ம புருஷனுக்கு இப்போ என்ன ஆச்சு தெரியலையே அப்படின்னு சந்திரா வந்து நைஸா தள்ளி வந்து நேரா சிவனாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்க என்ன ஆச்சு அப்படின்னு போது ச்சே கடைசி நொடியில எப்படிதான் அந்த கார்த்தியும் மயிலும் இந்த மாறி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்களோ தெரியல சந்திரா, அவன் காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு போது எங்க ரேவதிக்கு டொனேட் பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம சிவனாண்டி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அடியை வாங்கிட்டு காளியம்மாள் வீட்டுக்கு வராங்க. டே மவனே என்னடா இது, எங்கடா அந்த மாதிரி அப்படின்னு போது நடந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த கார்த்தி காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டான், அந்த மாதிரி ரேவதிக்கு டொனேட் பண்ணிட்டா, இன்னும் கொஞ்ச நேரத்தால ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுமா அப்படின்னதும் இதை கேட்ட மாயா ஐயோ போச்சு போச்சு, நான் கஷ்டப்பட்டு அந்த ரேவதி கதையை முடிக்கலான்னு பார்த்தேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னும் போது காளியம்மாள் செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா டாக்டர் வந்து சரி இன்னும் கொஞ்ச நேரத்தால நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னுட்டு உடனே நேரா தேட்டருக்குள்ள கொண்டு போயிடுறாங்க நம்ம ரேவதியை. ஸோ எல்லாரும் ரொம்ப பதட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் மணி கழிச்சதும் நம்ம ரேவதிக்கு ஆப்ரேஷன் முடிச்சிருது. அப்போ டாக்டர் வெளியில வராங்க. நாம எல்லாரும் நினைச்ச மாதிரி அந்த கடவுள் வந்து கைவிடல, நல்லபடியா ரேவதிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாம் அந்த அம்மனோட அருள்னு மாரியும் சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் இப்போ எங்க பொண்ணை பார்க்கலாமா, எங்க பொண்ணு எங்க கூட பேசுவாளா அப்படின்னதும், இல்லம்மா இப்போதைக்கு எங்களால எதுவும் சொல்ல முடியாது, ஆப்ரேஷன் தான் நல்லபடியா முடிச்சிருக்கு, கண்டிப்பா அந்த இறைவனோட அருளால ரேவதி பொழைப்பாங்க, இன்னும் அவங்களுக்கு கான்சியஸ் வரல, கான்சியஸ் வந்தா தான் எங்களால ஏதாச்சும் சொல்ல முடியும் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன டாக்டர் கடைசியில இப்படி சொல்றீங்க, இங்க பாருங்கம்மா இன்னும் கான்சியஸ் வரல, கான்சியஸ் வந்ததும் எங்களால நூத்துக்கு வீதம் சொல்ல முடியும் அப்படின்னுட்டு டாக்டர் வந்து வெயிட் பண்ண சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா Karthik சாமுண்டீஸ்வரி அழுதுட்டு இருக்காங்க. டாக்டர் நாங்க போய் பார்க்கலாமா அப்படின்னு போதும், ஆ அவங்க மனசுக்கு நெருக்கமானவங்க பேசும்போதும் அவங்களுக்கு வந்து கான்சியஸ் வாரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, ஸோ அதனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம ஒவ்வொருத்தங்களா போய் பாருங்க அப்படின்னதும் உடனே மயில் வந்து சகல ரேவதி ரொம்ப ஆசையா ரொம்ப அதிக அன்பு காட்டுன ஆளுன்னா அது நீங்க தான் சகல, முதல்ல நீங்க போய் பாருங்க அப்படின்னதும், ஆமா மாப்பிள்ள ரேவதி உங்க மேல உயிரே வச்சிருக்கா, கண்டிப்பா நீங்க பேசினா அவ பொழைச்சிப்பா அப்படின்னு போதும் உடனே நம்ம கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு ரேவதியை பாக்குறதுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம Karthik பேசுறது ரேவதிக்கு விளங்குது. உடனே Karthik ரேவதி கையை வந்து பிடிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி இங்க பாரு, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருப்பல்ல, கொஞ்ச நாளா நீ என்கிட்ட வம்பிழுக்காம ஒரு மாதிரி இருக்கு ரேவதி, கண் முழிச்சு பாரு அப்படின்னதும் ரேவதி வந்து கண் முழிக்கிற மாதிரி இல்லை. இங்க பாரு ரேவதி, உண்மையிலேயே சொல்ல போனா எனக்கு உன்ன ரொம்ப பிடிக்கும், எப்பவாச்சும் நான் பிடிக்கலன்னு சொல்லியிருக்கேனா? அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு வார்த்தையில இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு சொன்னேன். உண்மையிலேயே சொல்ல போனா நீ என்கிட்ட வம்பிழுக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ரேவதி. அந்த இடத்துல நீ சின்ன பிள்ளையா இருப்ப, உன்னோட சின்ன பிள்ளைத்தனமான குறும்புகள் எல்லாம் நான் எத்தனை வாட்டி ரசிச்சிருக்கேன்னு தெரியுமா? அன்னைக்கு அந்த மாயா வெளியில வந்துட்டா, எங்க உனக்கு எதுவும் ஆயிடுமோன்னு டென்ஷன்ல இருந்து நான் அன்னைக்கு இப்படி இரிட்டேட்டா இருக்குன்னு வார்த்தைகளை விட்டுட்டேன், என்ன மன்னிச்சிடு ரேவதி, நான் பண்ணது தப்பு தான், இங்க பாரு தயவு பண்ணி கண் முழிச்சு பாரு அப்படின்னு சொல்லி Karthik வந்து ரொம்ப உருக்கமா பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.